எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை பூனை. சுஜாதா கதைகள்னால விவரிப்புக்கு பஞ்சமே இருக்காது. ரொம்ப நன்னா எல்லாத்தையும் நுணுக்கமாக விவரிப்பார். அதே மாதிரி அவர் கதைகள்லாம் நிறைய சில சினிமாவாக எடுக்கப்பட்டு அவர் நிறைய கொஞ்சம் ஷூட்டிங்லலாம் கலந்துட்டுருக்கார். அந்த எக்ஸ்பீரியன்ஸும் அவருக்கு நிறைய இருக்குது. ஏதாவது ஒன்று பார்த்தா அதை பளிச்சுன்னு அதெல்லாம் விவரமாக புரிஞ்சுட்டு விவரமாக எழுதிடுவார். அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் எழுதப்பட்ட கதை தான் இது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் பூனை. வாகினி படப்பிடிப்பின் போது அந்த கருப்பு பூனையை பார்த்தேன். ஒரு இந்தி படத்தின் பாடல் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. அதில் ஒரு வரியில் கதாநாயகன் ஜேம்ஸ் பாண்டாகவும் வருவான் என்று ஏதோ பாடுகிறான். அதை படம் பிடிக்க பிரம்மாண்டமான செட்டு போட்டிருந்தார்கள். செட்டுக்குள்ளே மூஷாக ஒரு மெர்சிடஸ் கார் வைத்திருந்தனர். அதில் JB 007 என்று லைசன்ஸ் பிளேட்டு. சுமார் 10 நங்கைகள் இறுக்கமாக டிராயர் போட்டுக்கொண்டு மார்பு தொடையெல்லாம் காட்டிக்கொண்டு பளபளவென்று இருந்த அந்த காரின் நீல வழுக்களில் இங்கேயும் அங்கேயும் படுத்திருக்க, கதாநாயகன் துல்லியமான டின்னர் ஜாக்கெட் அணிந்து கொண்டு துப்பாக்கியால் வேர்வை துடைப்பது போல செய்து கொண்டிருக்க, மோட்டார் வைத்து சுற்றி பெரிய சக்கரம் போன்ற செட்டில் இவர்கள் சகலரும் மெல்ல சுழன்றார்கள். சற்று தூரத்தில் ஒரு ஜேம்ஸ் பாண்ட் வகை வில்லன், பிராக்கெட்டில் இயற்பெயர் பணிக்கர், கருப்பு கண்ணாடி போட்டுக்கொண்டு சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டு கண்ணங்கரேல் என்று ஒரு பூனையை தடவி கொடுத்து கொண்டிருந்தான். முழுக்க முழுக்க கருப்பாக இருந்தது பூனை. கண்ணை திறக்கும்போது கோலி பல்பு போல பளபளத்தது கண்கள். கழுத்தில் பொய் வைரப்பட்டை காலர் ஒன்று சுற்றி இருந்தது. ரொம்ப பயத்தில் அவ்வப்போது சின்ன குரலில் மியா மியா என்றது. பக்கத்தில் சொந்தக்காரன் பயப்படாத ராஜி என்று அடிக்கடி சொல்லிக்கொண்டு அதன் கழுத்தருகே தடவி கொடுத்து கொண்டிருந்தான். படப்பிடிப்பு என்பது அலுப்பான சமாச்சாரம். அதுவும் இந்த மாதிரி 40 பேர் கலந்து கொள்ளும் படப்பிடிப்பில் பேருக்கு பேர் ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். குழப்பம். 10 போடியா என்பான் எலக்ட்ரீஷியன். கீழே எல்லாம் கேபிளாக இருக்கும். ராட்சச ஃபேன் ஓடிக்கொண்டிருக்க டான்ஸ் மாஸ்டர் பர் பர் என்று விசில் ஊதி கொண்டிருக்க, பெண்கள் இடைவேளையின் போது மார்பை மறைக்க கர்ச்சீஃபை சொருகி வைத்துக் கொள்வார்கள். கதாநாயகி ஸ்தானத்திற்கு அருகில் இருக்கும் நடிகை தனி மேக்கப் வேண்டும் என்று கேட்பார்கள். தெலுங்குக்காரன் எல்லோருக்கும் மோர் கொடுத்து கொண்டிருப்பான். மற்றொருவன் பார்வையாளர்களை நீ யாரியா நீ யாரியா என்று அதட்டி கொண்டிருக்க, திருக்கருகாவூரிலிருந்து கதாநாயகனை பார்க்க வந்திருந்த ரசிகன் திறந்த வாய் மூடாமல் பார்த்து கொண்டிருக்க, இந்த குழப்பத்தின் இடைவெளியில் பூனை பயந்து போயிருந்தது. அது பயந்தது நியாயமாகப்பட்டது. அந்த ஓனரை தவிர வேறு யார் கையிலும் தங்காமல் ஒரு மினி புயல் போல பல்லை காட்டி முரண்டு பண்ணியது. யோ, தூக்கிட்டு போயா, பூனை சரியில்லை என்றார் அசிஸ்டன்ட் ஒருவர். பூனைக்கு சொந்தக்காரன், ஒரு நிமிஷம் கொடுங்க சார், சரி பண்ணிடுறேன் என்று வா ராஜி என்று அதை என் அருகே கொண்டு வந்து ஃபேன் காற்றில் காட்டினான். மியா மியா என்று ஈனமாக பேசியது. என்னய்யா பயந்துக்கிடுச்சா? இல்லைங்க, உடம்பு சரியில்லைங்க. என்ன ராஜி, பால் வேணாமா? மியா பழக்கம் இல்லை போல. அதெல்லாம் இல்லைங்க, 10 படத்துக்கு மேலே பண்ணியாச்சுங்க, சரியாயிரும், லேசாக பயம் அவ்வளவுதான். இதுவும் அப்பனும் 20 இதனோட அப்பன் படம் 20 படத்தை பண்ணியாச்சு. என்னடா ராஜி? அந்த சின்ன முகத்தை பிதுக்கி பிதுக்கி துடைத்து கொண்டிருந்தான். ஷார்ட் ரெடி, கொண்டாயா பூனைய. பூனையை வில்லன் கையில் கொடுத்து விட்டு என் அருகில் வந்து நின்றான். பூனையை கவலையுடன் பார்த்து கொண்டே இருந்து கொண்டே உஸ் உஸ் என்று அதனுடன் உசி கொண்டிருந்தான். நான் அந்த பூனையின் சொந்தக்காரனை முழுவதும் பார்த்தேன். கவலை முகம், காக்கி கலரில் அரை டிராயர், காதில் செருகிய பீடி, கழுத்துப்பட்டையில் அழுக்குடன் தையல் பிரிந்த பையுடனும் சட்டை, கோரை பொருட்கள் போல தலைமயிறு, கலங்கிய கண்கள், அடுத்த வாரம் உயிர் போய்விடும் போல இருந்தான். அவனிடம் பூனை ஒன்று தான் அன்பாக இருந்தது. செட்டில் மற்ற பேர்கள் அனைவரும் பேருக்கு பேர் அதட்டி கொண்டிருந்தார்கள் அவனை. அடுத்த முறை படப்பிடிப்பு துவங்கி வழக்கம் போல செட் சுழல ஆரம்பிக்க அந்த பெண்கள் சிரிப்பு என்கின்ற பேரில் ஒரு மாதிரி முகத்தை வைத்துக்கொள்ள பணிக்கர் கையில் பூனையை கொடுத்தான் சொந்தக்காரன். அது கேமரா ரன்னிங் என்ற பொழுதில் தபக்கென்று குதித்து ஓடிவிட்டது. போதா குறைக்கு பணிக்கர் மடியை ஈரம் பண்ணிவிட்டது. ஏய், எந்தா ஈ பூச்சி ஆக்க விருத்தி கேடாக்கி களைஞ்சிஞ்சோ என்று சொல்லிக்கொண்டு பணிக்கர் வேறு காஸ்டியூம் கேட்டார். டைரக்டர் கட் it என்று கத்தினார். எல்லோர் கவனமும் பூனைக்காரன் மேல் பதிய, நையா நீ உன்னால் இந்த ஷாட்டும் பாழு என்றார்கள். டைரக்டர் இந்திக்காரர். பில்லிக்கோ பாகர் போக்கோ என்றார் கோபமாக. பிராக்கெட்டில் பூனையை வெளியே எறி, போயா செட்டை விட்டு வெளியில் என்று அவனை அதட்டி தள்ளினார்கள். ஐயா, இன்னும் ஒரு முறை சான்ஸ் தந்து பாருங்க. என்னடா ராஜி? போயா, டைரக்டரு பூனை வானான்ட்டாரு, போயிரு. அவன் கருப்பு பூனையை மார்போடு அணைத்து கொண்டு செட்டுக்கு வெளியே உந்தி தள்ளப்பட்டான். அதன் கழுத்தில் இருந்த செயற்கை வைரப்பட்டை பட்டையை காஸ்டியூமர் உரிமை கொள்ள பூனை இப்பொழுது நிர்வாணமாக இருப்பது போல தோன்றியது. செட்டுக்கு வெளியே புரொடக்ஷன் மேனேஜர் ஒரு நாற்காலியில் விஸ்ராந்தியாக உட்கார்ந்து கொண்டிருந்தார்.
பைஜாமா போட்டுக்கொண்டு அசப்பில் தபாலா வித்வான் போலவும் ஊதுவத்தி வியாபாரி போலவும் இருந்தார். கையில் பெரிதாக பை வைத்திருந்தார். ஏயா ராமலிங்கம், பூனை என்னாச்சு? ஐயா டைரக்டர் வேணாமுட்டாருங்க. சரி வீட்டுக்கு போ. ஐயா காசு. காசா? உன் பூனை ஆக்ட் பண்ணினா தானே என் காசு. அவங்க உபயோகப்படுத்தலைன்னா நான் என்ன செய்ய முடியும்? மேனேஜர் பாபு என்று உள்ளே கூப்பிட்டு வந்தவனுடன் தெலுங்கில் கேட்டார். ரெண்டு பேரும் பேசிக்கொண்டார்கள். உன் பூனை சரியில்லை ஐயா, உன்னால் 3 ஷாட்டு வேஸ்ட் ஆகிடுதான். டைரக்டர் கத்துறாரு, ரொம்ப கோபத்தில் இருக்காரு. எஜமான் போ போ, எனக்கு உண்டான பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா. அவர் கண் சிவந்து திரும்பி திரும்பி அத்தையே சொல்கிறிய ராஸ்கல், போப்போ. டிஃபன் சாப்பிட்டல்ல, லஞ்ச் அடிச்சல்ல, அதெல்லாம் எந்த கணக்கு? மறுமுறை குரங்கு தேவாங்குன்னு உன்னை கூப்பிடணுமா? அன்னொரு பாயை கூப்பிட்டுக்கோ. அவன் தயக்கத்துடன் காத்திருக்க, போ போ, முதலாளி முன்னால் நிற்காத, வெறுப்பில் இருக்காரு. மியோ மியோ என்று இதனிடையே பூனை பேசிக்கொண்டிருக்க அவன் அதை கவனிக்காமல் அந்த இடத்தை விட்டு விலகினான். சண்டை போடலாமா வேண்டாமா என்று தீர்மானம் இல்லாதவன் போல தோன்றினான். அப்பொழுது ஒரு பெண் அவன் அருகே வந்தாள். என்னப்பா ஆயிடுச்சா? சரியில்லை, முரண்டு பண்ணுது, வானாமட்டாங்க. துட்டு தந்தாங்கல்ல, எங்க சனியன் ஆக்ட் பண்ணா தானே. மார் மேல் படர்ந்த இந்த பூனையை இருவரும் வெறுப்பாக பார்த்தார்கள். அந்த பெண் அவ்வளோதானா என்றாள். பக்கென்று சிரித்தாள். என்னவோ 25, 30, 50 அவ்வளவுதானா எங்கள் அப்பா சாமர்த்தியம் என்று கழுக்கென்று சிரித்தாள். நீ எப்போ வந்த? அப்பவே வந்தாச்சு. கேட்டாண்ட நிற்கிறேன். ஒரு பூனைக்கு ஒரு ஆள் தான் விடுவானோ, அப்புறம் ஸ்டண்ட்டு வருது கூட்டி வந்தேன். அந்த பொண்ணுக்கு 19 வயது இருக்கலாம். லேசாக சப்பை மூஞ்சியாக இருந்தாள். கண்கள் எல்லாம் அவசரமாக பொருத்தினது போல கூந்தல் முரட்டுத்தனமான கட்டை கட்டையாக இருந்தது. சிவப்பாக இருந்தாள். வயதுக்கு மீறின பாவாடை தாவணி அணிந்து கொண்டு எதிரே பெஞ்ச் போட்டு உட்கார்ந்திருந்த ஸ்டண்ட் இளைஞர்களுடன் போய் உற்சாகமாக பேசினாள். திரும்பி வந்து பூனையை வாங்கி கொண்டு என்ன பண்ணிச்சு என்றால் அதை கொஞ்சிக் கொண்டே. கையில் நிற்க மாட்டேங்குது, பிராண்டுது, சரியில்லை பூனை. இது அப்பா என்னம்மா ஆக்ட் பண்ணிச்சு, இது தண்டம் என்று வெறுப்புடன் அதை பார்த்தான். இதோட 3 தபா ஆயிடுச்சு, போராத காலம், நமக்கா பூனைக்கா என்று சிரித்தாள்.
செம்பரம் வந்திருக்கானா? ஆமாம், முருகேசனையும் கூட்டி வந்திருக்கான். என்ன சொன்ன? அப்பா ஸ்டூடியோ போயிருக்காரு, பணம் கொண்டாந்துருவார் அப்படின்னு காக்க வச்சுட்டு வந்தேன். இந்த சனி இப்படி செய்யும்னு யாருக்கு தெரியும்? சாராயம் கீராயம் இது குடுத்தியா? சாச்சா. இருவரும் செட்டை விட்டு மெல்லையே நடந்தார்கள். இப்போ பணத்துக்கு என்ன செய்யறதாம் என்றான். என்ன செய்யறது? சீலையை மாற்றிக்கிட்டு கிளம்புறேன், வேற என்ன என்று பூனையை அவன் கையில் கொடுத்து விட்டு சற்று முன்னே வேகமாக நடந்தாள். அவன் பூனையை தன் முன் இரண்டு கைகளாலும் பிடித்து கொண்டு சற்று நேரம் பார்த்தான். கதவை திறந்து வச்சிரு, தூங்காத என்று அவள் சொன்னாள். ஒரு ஜப்பானிய கார் ஸ்பீட் பிரேக்கரில் செல்லமாக குதித்து சென்றது. ஸ்டூடியோவை விஸ்தாரம் பண்ணுவதற்கு கட்டிடத்திற்காக செங்கல் போடப்பட்டிருந்தது. கருங்கல் சுவர் ஒன்று சதுரமாகவும் பாதி வரையும் உருவாகியிருந்தது. அவன் அந்த பூனையை வாலை பிடித்து ஒரு சுழற்று சுழற்றி அந்த சுவற்றின் மேல் மடேர் என்று வீசியிருந்தான். குபுக் என்று சின்னதாக சப்தம் கேட்டது. பூனை நல்ல விவரிப்பு நிறைஞ்ச கதை இருந்தாலும் அந்த கடைசியில் அந்த பூனையை வாலை பிடிச்சி சுற்றி அடிக்கிறச்சு மனசு என்னமோ பண்ணித்து. அந்த காலத்தில் அந்த ஷூட்டிங்கில் அந்த விவரிப்புகள் இப்படிலாம் நடந்திருக்கிற மாதிரி அவர் ரொம்ப ஒரு விவரிப்பில் இந்த கதையை அழகாக எடுத்துன்னு சொல்கிறார். அதுதான் நீங்கள் நம்ம பார்த்தோம். வழக்கம் போல் இதையும் நீங்கள் ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.